ஹாய், அனவ அனைவருக்கும் வணக்கம். Welcome to Bavadharshan mini vlog. இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, அதிரசம் எப்படி செய்ய எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயந்தான், இருந்தாலும் எனக்கு தெரிஞ்சதை உங்கள்கிட்ட ஷேர் பண்ணணும்னு நான் நினைக்கிறேன். இப்போ அதிரசங்கிறது இந்த பக் பாவு பதங்கிறது சில பேருக்கு வராது. அது எனக்கு தெரிஞ்சதை உங்கள்கிட்ட நான் ஷேர் பண்ணணும்னு நினைக்கிறேன். முதல்ல பச்சரிசியை வந்து ஒரு கிலோ எடுத்துக்கிட்டு அதை நல்லா ஒரு மணி நேரம் ஊற வச்சு கழுவி நல்லா உணர போட்டு கொரகொரப்பு சல்லாடையில் அரைச்சி வச்சுக்கணும். அதுக்கப்புறம் முக்கால் கிலோ உருண்டை வெல்லம், ம் உருண்டை வெல்லம் பேட்டா வெல்லம்னு சொல்லுவாங்க. அதை வாங்கி நல்லா ஒரு அரை டம்ளர் தண்ணி ஊற்றிக்கணும். இந்த முக்கால் உருண்டை வெல்லத்துக்கு அரை டம்ளர் தண்ணி ஊற்றி நல்லா அந்த இது கரையிற அளவுக்கு கிண்டி விடணும். கிண்டி விட்டுட்டு அதெல்லாம் கரைஞ்ச பிறகு நான் வடிகட்டிக்கணும். அதில் மண்ணு கிண்ணு சில டைம் இருக்கும் இல்லையா, அதனால் நம்ம ஒரு வடிகட்டியில் இந்தாண்ட எடுத்து வச்சுருந்ததுக்கு அதெல்லாம் ஃபுல்லாக கரைஞ்ச பிறகு வடிகட்டிட்டு திரும்பியும் அந்த பாத்திரத்தை க்ளீன் பண்ணிவிட்டு அதில் நல்லா பாவு எடுக்கணும். நம்ம அதெல்லாம் கரையணும். அதில் நல்லா கரைஞ்ச பிறகு நல்லா பாகு வந்து வரும். அது அப்படியே அது நல்லா ஒரு ஒரு மணி ஒரு அரை மணி நேரம், ஒரு மணி நேரத்துக்குள்ளேயே இது முடிஞ்சிடணும். அரை மணி நேரம் தான் ஆகும். இதெல்லாம் ஃபுல்லாக கரைஞ்ச பிறகு நம்ம பாவு பக்குவம் தான் இதில் மெயினு. நல்லா அதை உட விட்டுடக்கூடாது. பக்கத்தில் ஒரு பாத்திரத்தில் ஒரு தட்டுலேயோ ஒரு தண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா நீங்கள் பாவு பதம் பார்க்குறதுக்கு கரெக்டாக இருக்கும். ஊற்றின உடனே கையும் வைக்கக்கூடாது, கையை சுட்டுடும். அதனால் கொஞ்சம் ஆறுன விட்டு அது மேலே அப்படியே கையை வச்சிங்கன்னா வச்சதுன்னா தெரியும் உங்களுக்கு அந்த பாவு பதம். அப்படியே எடுத்திங்கன்னா நல்லா உருண்டை சேப்புக்கு அப்படியே வரும். அதுதான் கரெக்டான பக்குவம். இதில் மெயின் வந்து பாவு பக்குவம் தான் அதிரசத்துக்கு மெயின் இதில். ஓகே, இப்போ ரெடி ஆயிடுச்சு. பாவை வந்து வடிகட்டிக்கணும். முதல்ல வடிகட்டிட்டோன்னா அதில் சின்ன சின்ன கல் தூசி ஏதாச்சும் இருந்தால் கூட அதில் வந்துடும். வடிகட்டியாச்சு. வடிகட்டிட்டு அது தூக்கி அப்படியே திரும்பி அதை க்ளீன் பண்ணிவிட்டு கூட நீங்கள் வைக்கலாம். ஏன்னா அதில் மண் தூசி இருக்கும் அந்த கிணத்துல. இருந்துச்சுன்னா பாருங்கள், உங்களுக்கே தெரியும். மண் இருந்ததுன்னா பாருங்கள், இல்லைன்னா அதை அப்படியே தூக்கி அதுலேயே ஊற்றி நம்ம திரும்பியும் பாவு பக்கத்துக்கு வர வைக்க வேண்டியது தான்.
இதை நல்லா ஒரு சுதேசி குண்டானில் நம்ம உணர வச்சு அப்படியே வச்சிடணும். ஃபேனில் அப்படியே வச்சிட்டிங்கன்னா அது உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். உங்களுக்கு கிண்டி கிண்டி எடுக்கிறதுக்கு உங்களுக்கு கரெக்டாக இருக்கும்.
கரெக்டாக ஃபேனுக்கு கீழே வைக்கணும்.
பார்த்து தான் செய்யணும். கையில் ஒரு துளி பட்டாலே கையில் அப்படியே வெந்துடும். அதனால் ஜாக்கிரதையாக செய்யணும். புதுசாக செய்கிறவங்களும் இதில் இருப்பாங்க. அவங்களுக்காகவும் சரி, பழசு உள்ளவங்களுக்கு தெரியும். ஏ சின்ன சின்னவங்களை கற்றுக்கிறவங்களாம் இருக்காங்க இல்லையா, அவங்களுக்காக நான் சொல்கிறேன். இப்போ நல்லா கரெக்டாக பொங்கி வந்துருச்சு.
இந்த சைடு தான் விட்டுக்கணும்.
இந்த ப இந்த பே பக்கத்தில் இந்த தட்டில் தண்ணி ஊற்றி ரெடியாக வச்சுக்கணும் நீங்கள். அப்போ தான் பாவு பதம் பார்க்குறதுக்கு கரெக்டாக இருக்கும் உங்களுக்கு. டக்குன்னு இதை வச்சுட்டு நீங்கள் அந்த நேரம் தட்டு எடுத்துக்கிட்டு தண்ணி எடுத்துக்கிட்டு இருக்கக்கூடாது. இந்த வேலை செய்யும் போதே அதுக்கான இதெல்லாம் கரெக்டாக பக்கத்துலேயே வச்சுக்கிட்டு இருந்தீங்கன்னா உங்களுக்கு நல்லது. இந்த பாருங்கள், கரெக்டாக பார்த்ததில் இப்போ நான் ரெண்டு டைம் மூணு டைம் பார்த்தேன், அதிலே உங்களுக்கு தெரியும் தட்டுலேயே. இதுதான் கரெக்டான நமக்கு பக்குவம். இப்படி தண்ணியில் ஊற்றிட்டு நம்ம கையால் எடுத்தோன்னா எல்லாம் சேர்ந்து அப்படியே ஒத்தரணையாக வரணும்.
ஆனால் இது வரல, அதனால இது கிடையாது.
இது வந்து இப்போ வந்து அடுப்பு ஆஃப் பண்ணிடணும். கரெக்டான பக்குவம் வந்துருச்சா? இப்போது கையில் எடுக்கிறதுக்கு உருண்டையாக வந்துருச்சா? இதுதான் கரெக்டான பக்குவம் அதிரசத்துக்கு. அதோட அடுத்தது நம்ம மாவில் ஊற்றி கிண்ட வேண்டிய வேலை தான்.
உடனே ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டேன்.
ஓகே, இப்போ நான் ரெடியாக வச்சுருந்தேன்னா அதை அப்படியே எடுத்து பக்கத்தில் வச்சுக்கணும். பார்த்து ஜாக்கிரதையாக ஊற்றணும். கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி அப்படியே கிண்ட வேண்டியதுதான். பொறுமையாக கிண்டுங்க, ஒன்றும் அவசரம் இல்லாமல் பொறுமையாக கிண்டுங்க. கிண்டிட்டு அப்படியே ஒரு கையால் ஊற்றணும். ஒரு சில பேருக்கு ஒரு ரெண்டு பேர் தேவைப்படும். என் பொண்ணு பக்கத்தில் உட்காந்துருந்தா அதனால் செத்த சுற்றி உண்டி விடுமான்னேன். அதுக்கு முன்னாடி நானாக தான் செய்வேன். ஒரு டைம் கையிலே ஊற்றி எனக்கு கட்டை விரலே அப்படி வெந்துருச்சு, அப்படியே அந்தளவுக்கு ஆயிடுச்சு. அதுலேருந்து நான் அப்புறம் கரெக்டாக செய்ய ஆரம்பிச்சிட்டேன். எங்கள் ஆத்தா சொல்லுவாங்க சின்ன பிள்ளையில, கண்ணு பார்த்தா கை வேலை செய்யணுன்ட்டு. அதுமாரி சின்ன சின்ன விஷயத்த நம்ம ஜாக்கிரதையாக செஞ்சுக்கணும். அதேமாரி நமக்கு கற்றுக்கிட்டா போதும். பக்கத்துலேருந்து எப்படி ஒரு நேரம் தப்பு செஞ்சாலும் மறு நேரம் அதை திருத்தி செய்யணும்னு சொல்லுவாங்க. அந்தமாரி நான் கொஞ்சம் கொஞ்சமாக நான் வேலையை நான் கற்றுக்கிட்டது தான். கரெக்டாக ஊற்றி கரெக்டாக நல்லா கிண்டணும். அந்த பபுள்ஸே வரக்கூடாது. நல்லா அந்த ஒயிட் கலரே தெரியக்கூடாது. ஃபுல்லாக நல்லா அடித்து நல்லா அப்படியே கிண்டணும். சுற்றி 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 கிண்ட கிண்ட அந்த பபுள்ஸு அதில் கொஞ்சம் கொஞ்சமாக கட்டி கிட்டி உள்ளதெல்லாமே நல்லா கரைஞ்சி வந்துடும். அந்த சூட்டில் அந்த பச்சரிசி மாவு நல்லா இலகி வரும். இது வந்து ஒரு மூணு நாள் இருக்க இருக்க அதிரசம் எந்த அளவுக்கு புளிக்குதோ அந்த அளவுக்கு நல்லது. இது ஒரு நாலு நாள் கழித்து நமக்கு தீபாவளி அன்னைக்கு சுடுறதுக்கு கரெக்டாக இருக்கும். Okay, thank you.